ஹாய் தர்ஷினி பாப்பா, என்ன பண்ணுறீங்க?
ஐ தொண்ணூத்தி
ஹோம்ஒர்க் என்ன எழுதுறீங்க?
ஐம்பது
நம்பர்ஸா? சரி, இன்றைக்கி ஸ்கூல் போனீங்களா?
ஆ
ஸ்கூலில் என்ன சாப்பிட்டீங்க?
தாமதம்
சாம்பார் சாப்பாடு. கூட்டுக்கு
அப்பளம்
ஸ்நாக்ஸு?
பழம்
பழம் வச்சாங்களா? என்ன பழம்? என்ன பழம்மா தெரியலையா பாப்பாக்கு என்ன பழம் சாப்பிட்டீங்கன்னு?
ஆ
சரி, ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுத்தாங்க பாப்பாக்கு?
எட்டு ஆ
என்ன சொல்லி கொடுத்தாங்க பாப்பாக்கு?
புடியாய்
ரைம்ஸா ஸ்டோரியா?
நாலு நாயிட்டு மூணு
என்ன ரைம்ஸு? என்ன ரைம் என்ன ரைம்ஸ் சொல்லி கொடுத்தாங்க?
இங்க தோழினாய் தோழினாய் தோழினாய்
ஆ, கோழி ரைம்ஸா?
ஆ
திருப்பி அதே கோழி ரைம்ஸா?
இல்ல
ம்,
பைய
பாட்டா கதையா?
பைய
வளையலா?
ஆ
எங்கே பாடுங்க.
தல தல வைய
ம்
தன்னாடி வைய திரு திரு வைய
ஆ ம்
தில்லாய் வைய
ம்
தில்ல பத்தில வந்து பாருங்க ஓடி வந்து பாருங்க தெல்ல தைய லீட்டுல
ம் ம் ம்
அடுத்துல வய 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 வய.
ம் வளையல் <laughs> சூப்பர். பாப்பாக்கு வளையல் ரைம்ஸ் சொல்லி கொடுத்தாங்களா?
ம்
சூப்பராக சொல்கிறீங்களே.
எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா?
ம் ம்
மிஸ்ஸு சொல்கிறப்ப கவனிச்சிங்களா? சரி, ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸ் கொடுத்தீங்களா?
ம் ம் ம்
பழம் கொடுத்தீங்களா? உன் ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க?
இல்ல ஃப்ரெண்ட்ஸு நாட்டி தேக்கல.
ம், ஸ்நாக்ஸே கேட்கலையா?
ஆ சண்டை போட்டேன்.
சரி, சண்டை போட்டிங்களா?
இல்ல, என் ஃப்ரெண்டா சண்டை போட்டான்.
ம், ஏம்மா எதுக்கு சண்டை போட்டாங்க உங்கள் ஃப்ரெண்டு?
நானும் ஆயிட்டனே.
என்னம்மா?
நானே ஆயிட்டனே.
நீ
ஆனா எதுவும் ஆயிட்டேன்.
புரியல. ஏன் சண்டை போட்டா உன் ஃப்ரெண்டு?
நான் தேட்டு தரதா சண்டை போடுதா.
ஸ்லேட் தரலண்ணா?
ம் ம்
அப்படியா? சரி, உன் ஃப்ரெண்டுக்கிட்ட போயிட்டு சண்டைலாம் போடக்கூடாது ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லணுன்னு, சரியா?
ம் ம் ம்
சரி, எழுதுங்க சரியா?
ம்
எழுதுங்க, நல்லா படிங்க.
ம்
உன் மிஸ்ஸு பேர் என்ன பேர் சொன்னீங்க?
என்ன மிஸ்மா?
தெரியும்.
செல்வி மிஸ்ஸா? சரி, ஓகே, படிங்க சரியா? எழுதுங்க, ஓகேவா? நல்லா தெரிகிற மாதிரி எழுதுங்க, குனிஞ்சு எழுதக்கூடாது. எழுதி காட்டுங்க பார்ப்போம். சரி, கீழே எழுதி காட்டுங்க. ஆ, கீழே எழுதி காட்டுங்க. எழுதிட்டிங்களா? சரி, ஓகே, பாய் பாப்பா, நாளைக்கு சந்திப்போம்.
Bye.
Bye, see you, good night.
Bye. See you tonight.